தங்களுடைய தலைவர்கள் எல்லாம் சென்று வந்துட்டாங்க. நயினார் ரவி அவர்கள் சென்றார்கள், அதே போல் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சென்றார்கள். நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்களையும் டாக்டர் முருகன் அவர்களையும் அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆமா.
மருத்துவமனையில சென்று சந்திச்சது மட்டுமல்ல, சில வீடுகளுக்கும் சென்று வந்தார்கள். மிக ஒரு துயரமான நிகழ்வாக தான் இருந்தது.
ம்.
கருத்துக்களை கேட்டு வந்தார்கள். ஒரு பிரதமருடைய பிரதிநிதியாக வந்திருந்து டெல்லி சென்று பிரதமரை சந்தித்து சொல்ல இருக்கின்றார்கள்.
ஆமா.
அதுக்கப்புறம் ஹேமா மாலினி அவர்கள் தலைமையில எட்டு பேர் கொண்ட என்டிஏ குழு அமைக்கப்பட்டு அவர்கள் வந்தார்கள்.
குழு
அந்த குழுவை ஒருங்கிணைக்கின்ற ஒரு பொறுப்பும் எனக்கு கொடுக்கப்பட்டது. நானும் நேற்று அவர்களோடு சென்று அந்த பகுதிக்கெல்லாம் சென்று அவர்களோடு அந்த மக்களை சந்தித்தோம். என்னோட ஏக்நாத் ஷிண்டே அவர்களுடைய மகன் ஷிண்டே அவர்கள் வந்திருந்தாங்க. அதே போல புட்டா மகேஷ்ங்கிற டிடிபி எம்பி வந்திருந்தாங்க. ஒரு ஐந்து வீடுகளுக்கு போனோம்.
ம்.
அந்த ஐந்து வீடுகளையும் அந்த மக்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கட்டுப்பாடற்ற கூட்டம், கட்டுக்கடங்காமல் இருந்தது, காவல்துறை அங்கே இல்லை, எங்களை பாதுகாக்க யாரும் இல்லை. இன்னும் அவங்க சொன்ன விஷயம், சிலர் கையில் கத்தியோடு வந்திருந்தார்கள், உடைகளை கிழித்தார்கள், செருப்பு வீசப்பட்டது. செந்தில் பாலாஜி அவருடைய பேச்சு குறித்து பேசுகின்ற பொழுது கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, கூட்டம் அலைமோதியது. இதெல்லாம் அங்க மக்கள் சொன்ன கருத்துக்கள். அதுக்கு மாறுபட்டு நாங்க இடத்தை போய் அந்த குழுவோடு சென்று பார்வையிட்ட பொழுது ஒரு மீறி போனா இருபது அடி இருக்கும் அந்த சாலை. ரெண்டு புறமும் கையில் எட்டும் அளவுக்கு மின்சார கம்பிகள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ரெண்டு புறமும் திறந்த சாக்கடைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. குறுகிய மரங்கள் இருக்கிறது. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனோம், இப்படி ஒரு இடத்தை எப்படி இவர்கள் ஒதுக்கினார்கள் அப்படிங்கறதான் என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. எல்லாத்துடைய பார்வையாகவும் அது இருந்தது. ஏன்னா இன்னைக்கு அமுதா அவர்கள், ஐஏஎஸ் அமுதா அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. விக்கிரவாண்டியில் நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டார்கள், மதுரையில பதினாலு பேர் பாதிக்கப்பட்டார்கள், திருச்சியில பன்னெண்டு பேர், அரியலூர்ல ஆறு பேர், திருவாரூர்ல பதினேழு பேர், நாகப்பட்டினத்துல அஞ்சு பேர், நாமக்கல்ல இன்னைக்கு அவர் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க நாற்பத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்ப கட்டுக்கடங்காமல் வருகின்ற கூட்டம், செந்தில் பாலாஜி சொல்றார், நான் ஒரு பேட்டியை முழுசா கேட்டேன், என்னுடைய மக்கள், என்னுடைய தொகுதி, ஒவ்வொரு வீடும் எனக்கு தெரியும் அப்படின்னா தவெக என்ன கேட்டாங்க? ரவுண்டானா பகுதியில, லைட் ஹவுஸ் பகுதியில எங்களுக்கு இடம் ஒதுக்குங்க, அது ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் சதுர கிலோ சதுர ஸ்கொயர் ஃபீட் ஏரியா இருக்குது, ஒரு அறுபதாயிரம் பேர் உட்கார முடியும், இல்ல அறுபதாயிரம் பேர் நிக்க முடியும், அனுமதி கொடுங்கன்னு கேட்டாங்க.
அது அனுமதிக்கப்பட்ட இடமா அது? இல்ல இல்ல சார், உங்களுக்கு தெரியும். இல்ல, நான் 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 தெரிஞ்சுக்க தான் விரும்புறேன். ஏன்னா நீங்க களத்துக்கு போயிட்டு வந்ததுனால உங்கள்ட்ட தெரிஞ்சுக்க விரும்புறேன். மார்ச் மாதத்திற்கு பிறகு, மார்ச் மாதத்துக்கு முன்னாடி வேற, மார்ச் மாதத்துல ஒரு தீர்மானம் போடுறாங்க.
ம்.
தீர்மானம் போட்டு எல்லா கட்சிகளும் சேர்ந்து அதுல முடிவெடுக்கிறாங்க, இந்தந்த இடங்கள் தான் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொடுக்கணும்னு. அப்படியான இடமா அது இருக்கான்னு.